வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 19/9/2020க்கான தேங்காய் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அவல்பூந்துறையில் குறைந்தபட்சமாக 30 ரூபாய் 10 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 40 ரூபாய் 69 காசுகளுக்கும், அரச்சலூரில் குறைந்தபட்சமாக 30 ரூபாய் 99 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 38 ரூபாய் 95 காசுகளுக்கும், ஆனைமலையில் குறைந்தபட்சமாக 30 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 33 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. மொடக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக 30 ரூபாய் 99 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 39 ரூபாய் 65 காசுகளுக்கும், கிணத்துக்கடவில் குறைந்தபட்சமாக 21 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 33 ரூபாய்க்கும், புதுப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக 33 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 35 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொண்டாமுத்தூரில் குறைந்தபட்சமாக 22 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 30 ரூபாய்க்கும், குன்னத்தூரில் குறைந்தபட்சமாக 31 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 35 ரூபாய்க்கும், தாராபுரத்தில் குறைந்தபட்சமாக 32 ரூபாய் 75 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 37 ரூபாய் 55 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. கொடுமுடியில் குறைந்தபட்சமாக 34 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 39 ரூபாய் 25 காசுகளுக்கும், வெப்பிலியில் குறைந்தபட்சமாக 33 ரூபாய் 1 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 40 ரூபாய் 9 காசுகளுக்கும், முத்தூரில் குறைந்தபட்சமாக 37 ரூபாய் 5 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 43 ரூபாய் 10 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. ஒட்டன்சத்திரத்தில் குறைந்தபட்சமாக 25 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 30 ரூபாய்க்கும், காரமடையில் குறைந்தபட்சமாக 25 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 27 ரூபாய்க்கும், எழுமாத்தூரில் குறைந்தபட்சமாக 30 ரூபாய் 89 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 37 ரூபாய் 15 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. கருமந்துறையில் குறைந்தபட்சமாக 20 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 23 ரூபாய் 10 காசுகளுக்கும், மடத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக 27 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 29 ரூபாய்க்கும், பல்லடத்தில் குறைந்தபட்சமாக 22 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 24 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. மேலூரில் குறைந்தபட்சமாக 18 ரூபாய் 80 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 34 ரூபாய் 20 காசுகளுக்கும், ஓமலூரில் குறைந்தபட்சமாக 14 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 23 ரூபாய்க்கும், பொள்ளாச்சி கருப்பு குறைந்தபட்சமாக 33 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 38 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. பரமத்திவேலூரில் குறைந்தபட்சமாக 32 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 35 ரூபாய் 40 காசுகளுக்கும், பொள்ளாச்சி பச்சை குறைந்தபட்சமாக 32 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 36 ரூபாய் 50 காசுகளுக்கும், பொங்கலூரில் குறைந்தபட்சமாக 18 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 20 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. கோவையில் குறைந்தபட்சமாக 31 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 35 ரூபாய்க்கும், நாகர்கோவிலில் குறைந்தபட்சமாக 33 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 36 ரூபாய்க்கும், நேமம் கருப்பு குறைந்தபட்சமாக 32 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 36 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. திருப்பூரில் குறைந்தபட்சமாக 18 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 20 ரூபாய்க்கும், வாழப்பாடியில் குறைந்தபட்சமாக 20 ரூபாய் 30 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 24 ரூபாய் 40 காசுகளுக்கும், உடுமலைப்பேட்டை பச்சை குறைந்தபட்சமாக 26 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 35 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. காங்கேயம் கருப்பு அதிகபட்சமாக 38 ரூபாய்க்கும், தேனியில் அதிகபட்சமாக 32 ரூபாய் 50 காசுகளுக்கும், சேலத்தில் அதிகபட்சமாக 32 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது.
உடுமலைப்பேட்டை கருப்பு அதிகபட்சமாக 38 ரூபாய்க்கும், பேராவூரணி பச்சை அதிகபட்சமாக 33 ரூபாய்க்கும், காங்கேயம் பச்சை அதிகபட்சமாக 36 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. பேராவூரணி கருப்பு அதிகபட்சமாக 34 ரூபாய்க்கும், நேமம் பச்சை குறைந்தபட்சமாக 33 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 36 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து எண்ணிக்கையிலான தேங்காய் விலை நிலவரத்தை பார்க்கலாம். சேலத்தில் குறைந்தபட்சமாக 8 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 16 ரூபாய்க்கும், அந்தியூரில் குறைந்தபட்சமாக 9 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 22 ரூபாய்க்கும், தேனியில் குறைந்தபட்சமாக 7 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 16 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக 27 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 30 ரூபாய்க்கும், கிருஷ்ணகிரியில் குறைந்தபட்சமாக 7 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 10 ரூபாய்க்கும், பூதப்பாடியில் குறைந்தபட்சமாக 9 ரூபாய் 10 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 20 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. பேராவூரணியில் குறைந்தபட்சமாக 9 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 19 ரூபாய்க்கும், மேலூரில் குறைந்தபட்சமாக 13 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 14 ரூபாய் 10 காசுகளுக்கும், போடிநாயக்கனூரில் குறைந்தபட்சமாக 13 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 15 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. கம்பத்தில் குறைந்தபட்சமாக 12 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 14 ரூபாய்க்கும், சின்னமனூரில் குறைந்தபட்சமாக 12 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 14 ரூபாய்க்கும், வாடிப்பட்டியில் குறைந்தபட்சமாக 12 ரூபாய் 10 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 12 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக 17 ரூபாய் 80 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 23 ரூபாய்க்கும், ஆண்டிப்பட்டியில் குறைந்தபட்சமாக 15 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 23 ரூபாய்க்கும், நேமத்தில் குறைந்தபட்சமாக 9 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 18 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. பொள்ளாச்சி இளநீர் குறைந்தபட்சமாக 20 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 22 ரூபாய் 50 காசுகளுக்கும், பொள்ளாச்சி இளநீர் அதிகபட்சமாக 7 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. உரிமட்டை பச்சை ஒரு எண்ணிக்கை அதிகபட்சமாக 2 ரூபாய் 30 காசுகளுக்கும், உரிமட்டை கருப்பு ஒரு எண்ணிக்கை அதிகபட்சமாக 2 ரூபாய் 10 காசுகளுக்கும், அடிமட்டை ஒரு கிலோ அதிகபட்சமாக 22 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தென்னை ஈக்கி குறைந்தபட்சமாக 17 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 30 ரூபாய்க்கும், நீராபானம் ஒரு லிட்டர் அதிகபட்சமாக 100 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.